நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நமய நம சிவ மசிவய நவய நமசி நமச்சிவாய. ஜோதிடம் என்னும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய. நாம் இந்த பதிவில் இன்னைக்கு சொல்ல போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நம்மள்கிட்ட ஜாதக பலன் பார்க்க வந்த ஒரு ஜாதகத்தை பற்றி தான் இதில் சொல்ல போகிறோம். நாம் ஏற்கனவே நம்ம பதிவில் சொல்லிக்கிட்டு வர விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த விதமான ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாம் நம்மள்கிட்ட பார்த்த ஜாதகத்தை மட்டும் வச்சு தான் இங்கே வந்து நம்ம பதிவே போடுறோம். நாமளாக எதையாவது ஒன்று சொல்லி இங்கே பதிவு போடுறது கிடையாது. இந்த விஷயத்தில் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் சிஸ்டத்தில் இருக்கிறதே நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து அதை பார்த்து தான் இப்போ சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி பலன் பார்த்த ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்த ஜாதகதாரர். ஜாதகதாரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராசியாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி, மீன லக்னம், லக்னத்துக்கு பன்னெண்டுல குரு, லக்னத்துக்கு நாலுல சனி பகவான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குரு, செவ்வாய், புதன், சந்திரன் நாலு பேருமே இருக்காங்க. இந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு, லக்னத்துக்கு மூணுல கேது, லக்னத்துக்கு அஞ்சுல சுக்கிரன். இதுதான் ஜாதகத்தோட கிரக நிலை. இந்த ஜாதகதாரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட தாயாரோட உடல்நிலை கேட்குறது. ஏன்னா அந்த ஜா ஜாதகத்தின் தாயாருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் இல்லை அப்படிங்கிறனால இவங்களோட ஜாதகத்தை வச்சு அவங்களோட தாயாரோட உடல்நிலையை பற்றி கேட்குறாங்க. நம்ம அதுக்கு வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களோட ஜாதகத்தின் தாயாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரத்த சம்பந்தப்பட்ட நோய் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது எந்த விதமாக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாம் எப்போதுமே நம்மள்கிட்ட பலன் கேட்க வரவங்களுக்கு ஒரு நெகட்டிவான விஷயத்த கொஞ்சம் மறைமுகமாக சொல்கிறது தான் நல்லதுன்னு சொல்லி எப்போதுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அதை வந்து அவங்க வந்து பாசிட்டிவாக சொல்லணுன்றதுக்காக அவங்க கூட வந்த நபர் எதிர்பார்க்குறாங்க. நம்ம அதை சொல்ல மறுக்கும்போது அவங்க கேட்குறாங்க. அப்போ அவங்கள்ட்ட சொல்கிறோம், உங்கள் தாயாருக்கு கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய் வந்திருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாவது மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பரிசோதனைக்காக போயிருப்பீங்க, அவங்க உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி. அப்போ அதை நீங்கள் போய் பார்க்கும்போது அவங்க அவங்களுக்கு மருத்துவர் சொல்லியிருப்பார், இது மாதிரி அவங்களுக்கு ஒரு கேன்சர் நோய்க்கான அறிகுறி இருக்குதுங்கம்மா, அதுக்காக மருத்துவம் பார்த்துக்கோங்க, வைத்தியம் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை வந்து அதை வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இப்போ வந்து கேட்டிருக்கீங்க. இது இவங்களோட மட்டும் முடிய போகிறது கிடையாது. இது உங்களுக்கும் இதோட தாக்கமாகப்பட்டது. வரக்கூடிய மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்களுக்கும் இதோட தாக்கமாகப்பட்டது தெரியும். அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம்னு சொல்கிறேன். அவங்க எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம், அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா குரு தசா. குரு தசாவில் இப்போ நடந்துட்டு இருக்கிறது அவங்களுக்கு சுக்கிர புத்தி தான் போயிட்டு இருக்குது. இருந்தாலும் குரு தசாவில் குரு தசாவில் சூரிய புத்தியில் செவ்வாய் அந்தரத்தில் அது மாதிரி ஒரு தொந்தரவு கொடுக்கும் இந்த ஜாதகதாரருக்குன்னு சொல்கிறோம். ஜாதகதாரின் தாயாருக்கு அந்த பாதிப்பு வரத்துக்கு காரணம் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த ஜாதகதாரருக்கு நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துலயே வந்து இருக்காரு. அப்போ லக்னத்திலே தாயாரின் லக்னத்திலே அந்த சனி பகவான் அட்டமாதிபதி உட்காரும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கெடுதல் பண்ணுன்னு சொல்கிறோம். நெருப்பு கிரகங்கள்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய மேச ராசி அது நெருப்பு ராசி. அதே நேரத்தில் சூரிய பகவானின் ராசியாகப்பட்ட சிம்மம் நெருப்பு ராசி, குரு பகவானின் ராசியாகப்பட்ட தனுசு நெருப்பு ராசி. இந்த மூன்று கிரகங்களின் தொடர்பு ஏதேனும் ஒரு விதத்தில் தசாவாகவோ புத்தியாகவோ அந்தரமாக வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கேன்சர் சம்பந்தப்பட்ட தொந்தரவு வரும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை பரிசோதனை செய்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது. இதே இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்தோட சூரியனும் செவ்வாயும் தொடர்பு கொள்றாங்க. அந்த ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்ளக்கூடியதை பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் தனது சம் ஏழாவது பார்வையாக பார்க்கிறாரு. அப்போ இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவும் பாருங்க. இந்த ஜாதகதாரருக்கு நான் சொல்லக்கூடிய மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா குரு தசாவில் சூரிய புத்தி ஆரம்பிக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு தசாவில் சூரிய புத்தியில் செவ்வாய் அந்தரம் வரப்போகுது. அப்போ நம்ம சொல்கிறோம், நீங்கள் முன்கூட்டியே போய் உடலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரத்த பரிசோதனை பண்ணி அதற்கான வைத்தியத்தை எடுத்துக்கோங்க. ஆனால் அதுக்கான அறிகுறிகள் காட்ட ஆரம்பிக்கும். அதோட தீவிரத்தன்மை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு அதோட தீவிரத்தன்மை தெரியுற மாதிரி இருக்கும். எப்பயும் உங்களுக்கு அது ஒரு சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உடல் ரீதியான தொந்தரவு இருக்கும்னு சொல்கிறோம். அவங்க அதை உணர்றாங்க. உணர்ந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதை சரி போய் நாங்கள் பரிசோதனை பண்ணிக்கிறோம்னு சொல்கிறாங்க. தாயாரின் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. தாயாரின் நிலையாகப்பட்டது பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு ஜாதகதாரருக்கு சொல்லியிருக்கிறது இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தாயாருக்கும் உடல்நிலையில் கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தாயாருக்கு அது வந்து சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்குதுன்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் இந்த ஜாதகதாரருக்கும் இந்த குருதசா சூரிய புத்தி செவ்வாய் அந்த இடத்துல இது போல் உயிர்கொல்லி நோயான கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகளை கொடுக்குதுன்றதை முன்கூட்டியே தெரியப்படுத்துறது நல்லதுன்றதால நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் இதுபோல் குரு தசாவில் சூரிய புத்தி செவ்வாய் அந்தரம், இல்லாட்டி செவ்வாய் தசாவில் சூரிய புத்தி குரு அந்தரம், இல்லை சூரிய தசாவில் குரு புத்தியில் செவ்வாய் அந்தரம், இது போல் ஏதேனும் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் குரு சூரியன் செவ்வாய் தொடர்பு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது போல் ஒரு நோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்களோட ஜாதகத்தெல்லாம் ஆய்வு செஞ்சு முன்கூட்டியே தெரிஞ்சு அதற்கான வழிவகைகளை மருத்துவ பரிசோதனைக்கெல்லாம் போய் நல்லபடியாக உடலை காப்பாற்றிக்கிறது அப்படி நல்லதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த விதமான ஒரு ஜாதகத்தோட இதையும் எடுத்து இங்கே செய்யறதில்லை. நம்மக்கிட்ட வரக்கூடிய ஜாதகங்களை ஆய்வு செஞ்சதை வச்சு மட்டும்தான் இங்கே சொல்கிறோம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராசி கட்டமாகப்பட்டது இந்த ச நம்மளோட சேனலில் இந்த பதிவுலேயே பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். அதை நீங்கள் பார்த்து அதை தெரிஞ்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.